அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய படப்பக்குறிச்சி என்கின்ற ஊரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு அந்த மாநகராட்சி நிர்வாகம் முடிவெடுத்து ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், படப்பக்குறிச்சி மக்கள், எங்கள் பகுதிக்கு இந்த திட்டம் வேண்டாம் என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், குடியிருப்பு நடுவே இந்த திட்டம் வந்தால் எங்களுக்கு சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்படும், அதோடு எங்களுக்கு எங்கள் குடும்பம், குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்ற நோக்கில் அவர்கள் அந்த விஷயத்தெல்லாம் உணர்ந்து இந்த அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். அதையும் மீறி இவர்கள் செயல்படுத்துவதற்கு முனைந்த போது அதை போராட்டம் நடத்தி தடுத்து நிறுத்தினர். இதற்கிடையில் எப்படியாவது அந்த இடத்தில்தான் நாங்கள் அந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை வைப்போம் என்று அந்த நிர்வாகமும் கடுமையாக முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இவர்கள் என்ன சொல்கிறார்கள் இந்த மக்கள், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தால் அது எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, அதனால் எங்களுக்கு பாதிப்பு இல்லை. சுற்றி ஊர் இருக்கிறது, வீடு இருக்கிறது, அதற்கு நடுவிலே வைத்தால் ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால், அதிலிருந்து கழிவுநீர் கசிவு ஏற்பட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படும், எங்களுடைய உயிருக்கு அச்சம் ஏற்படும் என்றெல்லாம் அவர்கள் சொல்லி இந்த திட்டம் எங்களுக்கு முழுமையாக வேண்டாம் என்று கூட அவர்கள் சொல்லவில்லை. இந்த திட்டத்தை ஊருக்கு வெளியில் எடுத்து வையுங்கள் என்றுதான் அந்த மக்கள் சொல்லுகிறார்கள். அந்த மக்களுடைய கோரிக்கை நியாயமானது. அப்போ இதற்கிடையில் சென்ற திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து திங்கள் மனுவை அளித்தார்கள். அந்த ஊர் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வேன்களிலே வந்து அந்த ஊர் மக்கள், பெண்கள் ஆண்கள் என்று போய் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவர்கள் குறைகளை மனுவாக கொடுத்தார்கள். அப்படி கொடுக்கின்ற போது நான் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்ன அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இந்த மக்களுக்கு சார்பாக எடுக்காமல் மீண்டும் அதே இடத்தில் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அந்த மாநகராட்சி நிர்வாகம் கடுமையாக முயற்சி மேற்கொண்டு நேற்று அந்த மக்கள் யார் எல்லாரும் வேலைக்கு போகிற நேரத்தில் அங்கே போய் அந்த குழி எடுக்கின்ற வேலைகளை வந்து அங்கே செய்கிறாங்க. அப்போ இந்த நிலையில் மக்கள் கடுமையாக மீண்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
காவல்துறையை அந்த ஊருக்குள் குவித்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அந்த மக்கள் வந்து ஒரு அச்சப்பட்டு எதுவும் பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இவர்கள் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு இன்று காலை மீண்டும் அந்த இடத்தில் அந்த பணிகளை செய்வதற்கு போய் அங்கே வந்து அந்த மக்கள் அச்சத்தோடு பேசுகின்ற போது அந்த மக்களை கைது செய்திருக்கிறது அந்த காவல்துறை. எவ்வளவு பெரிய கொடுமை! ஒரு திட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று அந்த மக்கள் போராடுகிறார்கள். அந்த போராட ஒரு அறவழியில் அவர்கள் போராடுகிறார்கள். அவர்களை கைது செய்து கொண்டு போகின்ற அளவிற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? அது அவர்கள் ஊர் இல்லையா? அவர் அந்த ஊர் மேல் அந்த மக்கள் நலனோடு இருக்க மாட்டார்களா? ஆனால் இந்த திட்டத்தை வந்து எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அப்படி என்னதான் உங்களுக்கு கமிஷன் வருகிறதோ என்று தெரியவில்லை, அதை நிறைவேற்றிவிட வேண்டும். மக்கள் நலன் திட்டம் என்றால் மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாத வகையில் அவர்கள் ஒரு இடத்தை வேறு காட்டுகிறார்கள், இந்த இடத்தில் வச்சா நல்லா இருக்கும். ஆனால் அந்த இடங்களெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கிறது. அந்த பகுதிகளில் அந்த ஊருக்கு பின்புறமாக ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பு செய்த இடத்தில் இவர்கள் வந்து இந்த திட்டத்தை வைப்பதற்கு முயற்சி செய்து ஆக்கிரமிப்பாளர்களால் விரட்டியடிக்கப்பட்டு இந்த பகுதிக்கு வந்திருக்குது. அப்ப ஆக்கிரமிப்பு செய்தவர்களுக்கு வந்து இவர்கள் அச்சப்பட்டு பயந்து வேறு இடத்துக்கு மாற்றுகிறார்கள். ஆனால் இந்த பகுதி மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்றால் இவர்களுக்கு இந்த அளவிற்கு என்ன என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற அளவிற்கு இவர்களுடைய மனநிலை போகிறது. அதனுடைய விளைவுதான் இப்பொழுது மக்களை கைது செய்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் இந்த அளவிற்கு ஒரு முனைப்பாக இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த திட்டம் சார்ந்து அந்த பகுதியில் பல இடங்களில் அந்த தாமிரபரணி நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் ஊருக்கு நடுவிலே இந்த மாதிரி திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்து அந்த மக்கள் தெரிவித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கங்கே போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதற்கிடையில் சமீபத்தில் கூட பந்தல் ராஜா என்கின்ற அந்த சமூக ஆர்வலர் இதே பிரச்சனைக்காக வேறு ஒரு இடத்தில் போராடி கைதெல்லாம் செய்யப்பட்டு இப்போ வந்து இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாம் வந்து கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு பிரச்சனையை வந்து வரும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அச்சத்தை போக்கி வந்து நீங்கள் வேறு இடத்தில் வந்து மாற்றம் செய்து வைத்தால்தான் அது சரியாக இருக்க முடியும். அவர்களுடைய அச்சத்தையும் போக்காமல் நீங்கள் வந்து அந்த இடத்துல தான் நாங்கள் வைப்போம் அப்படின்னா அந்த இடத்தில் குடியிருக்க போகிறது யார்? நீங்களா? அதிகாரிகளா? இந்த திட்டத்தை நிறைவேற்றுபவர்கள் குடியிருக்க போகிறார்களா? இல்லை. அந்த பகுதியில் காலங்காலமாக இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள். அப்போ அவர்கள் அச்சப்பட்டால் அந்த அச்சத்திற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை இந்த அரசுக்கு, இந்த நிர்வாகத்திற்கு உண்டா இல்லையா என்பதுதான் நம்முடைய கேள்வி. இதற்கிடையில் நீதிமன்றமெல்லாம் அந்த மக்கள் வந்து போயிருக்கிறாங்க அந்த திட்டங்களை எதிர்த்து. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ஊருக்கு நடுவில் தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமா என்று நீதிமன்றம் இவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. நீங்கள் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் உத்தரவு கூட வந்து பத்திரிகையில் சமீபத்தில் வெளியானது. அப்போ ஊருக்கு வெளியில் வந்து இடங்கள் இருக்கும்போது ஏன் ஊருக்குள்ளே வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க என்று வந்து உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அந்த கேள்வியை கூட மதிக்காமல் இந்த மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம வந்து எப்படியாவது செயல்படுத்திடணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு மக்களுடைய அந்த அச்சத்திற்கும் கோரிக்கைக்கும் செவிசாய்க்காமல் இப்படி தான் தோன்றித்தனமாக பெண்களை கைது செய்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றி விடலாம் என்று எண்ணுகிற இந்த நிர்வாகம் உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அதுவும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் மூன்று பக்கமும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் வசிக்குது, ஒரு பக்கம் கோனார் சமுதாயம் வசிக்குது. அந்த கழிவுநீர் வடிகால் நிலையம் அமைவிருக்கிற அந்த பகுதியில் பக்கத்திலே வந்து ஒரு கிணறு வேற இருக்குது, ஒரு கோயில் வேற இருக்குது. அப்போ இது எல்லாம் குடியிருப்புகள் இருக்குது, இது எல்லாம் ரேஷன் கடை இருக்குது. இதெல்லாம் கணக்கில் எடுக்காமல் அந்த இடத்துல தான் நாங்கள் வைப்போம் என்று இப்போ அடம்பிடித்து நீயா நானா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு நிர்வாகம் மக்களுக்கு எதிராக போரில் ஈடுபட்டுக்கிறது என்பதுதான் பொருள். இது ஒரு போர் மாதிரி தான் இது நடக்குது. மக்களாக வந்து அரசான்னு பார்த்துருவோம் அப்படின்னு வந்து மக்களுக்கான நல அரசா இல்லை வந்து நீ தான் தோன்றித்தனமான அரசா, இது ஜனநாயக நாடா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இதை வந்து சமூக ஆர்வலர்கள், இயக்கங்கள் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. இது போன்ற திட்டங்கள், நாசகார திட்டங்கள் எல்லாம் வந்து பல்வேறு வகையில் வந்து புகுத்துவதற்கு வந்து இவர்கள் ஒரு ஆயத்த பணிகளை மேற்கொள்வதற்காக தான் இந்த மாதிரி வந்து செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கு மதுரையில் கூட வந்து டங்ஸ்டன் இலை சார்ந்து வந்து அந்த திட்டத்தை வந்து தனியார் முதலாளிகள் நடைமுறைப்படுத்துவதற்கு வரிந்து கட்டி கொண்டு அரசு வந்து துணை நிற்குது. அப்போ இப்படித்தான் பல்வேறு கனிம வளங்களை சுரண்டுவதற்கு துணையாக நிற்குது. மக்கள் கோரிக்கை வைத்தால் அவர்களை கைது செய்து அவர்களை சிறையில் அடைத்து இந்த மாதிரி நாசகர திட்டத்தை வந்து நிறைவேற்றுவதற்கு துடிச்சிக்கிட்டு இருக்கு. இது ஒரு ஜனநாயக நாடா என்ற கேள்வியை வந்து இந்த கைது எழுப்பியிருக்கிறது. உடனடியாக அந்த மக்களை, உடனடியாக கைது செய்யப்பட்ட மக்களை விடுதலை செய்ய வேண்டும். அந்த பகுதியில் திட்டத்தை வந்து வேறு பகுதிக்கு மாற்றி அல்லது வெளியிடங்களில் மாற்றி, அந்த மக்களே சொல்கிறாங்க, வெளியிடங்களில் மாற்றி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக அறவழியில் போராட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். போராட்டங்கள் தொடர்ந்தால் அரசுக்கு வந்து நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.